வணக்கம். எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ஒரு குட்டி மாத்திரை நம்ம உடம்புக்குள்ள போய் எப்படி இவ்ளோ பெரிய மேஜிக் எல்லாம் பண்ணுதுன்னு? வாங்க, நம்ம உடம்புல இருக்கிற பூட்டுகள், அதுக்கான சாவிகள், அதாவது மருந்துகள் நிஜமாவே எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, நமக்கு தலைவலிக்குது, ஒரு மாத்திரையை போடுறோம். ஆனா வயித்துக்குள்ள போற அந்த மாத்திரைக்கு எப்படி தெரியுது கரெக்டா தலைக்கு போய் அங்க இருக்கிற வலியை மட்டும் சரி பண்ணணும்னு? அது கை வலிக்கோ கால் வலிக்கோ வேலை செய்யாம சரியா அதோட டார்கெட்டை எப்படி கண்டுபிடிக்குது? வாங்க, இந்த மர்மத்தை உடைச்சு பாப்போம்.
சரி, இன்னைக்கு நம்மளோட பயணத்துல என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல மருந்துகள் நம்ம உடம்புக்குள்ள என்ன பண்ணுது, அப்புறம் நம்ம உடம்போட அந்த பூட்டு சாவி சிஸ்டம்னா என்ன, ஒரு மருந்தோட சக்தி, அதோட வீரியம், செயல்திறன் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதோட அகோனிஸ்ட், ஆன்டகோனிஸ்ட்னு ரெண்டு வகை மருந்துகள் பத்தியும், கடைசியா எப்படி சரியான டோஸை கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்க போறோம்.
சரி, மொத பகுதிக்குள்ள போலாம். விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை நாம தெளிவுபடுத்திக்கணும்.
பொதுவா மருந்துகளை பத்தி பேசும்போது ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்னு, நாம சாப்பிடுற மருந்தை நம்ம உடம்பு என்ன பண்ணுது, அதாவது அது எப்படி உள்ள போகுது, ஜீரணமாகுது, அப்புறம் எப்படி வெளியேறுதுன்னு பாக்குறது. இதுக்கு பேரு ஃபார்மகோகைனடிக்ஸ். ரெண்டாவது, அந்த மருந்து நம்ம உடம்பை என்ன பண்ணுது, இதுதான் ஃபார்மகோடைனமிக்ஸ், அதாவது மருந்தோட ஆக்ஷன். நாம இன்னைக்கு இந்த ரெண்டாவது விஷயத்தை தான் ஆழமா பார்க்க போறோம்.
அடுத்ததா நம்ம ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு, உடலின் பூட்டுகளும் சாவிகளும். மருந்துகள் எப்படி வேலை செய்யுதுங்கிறத ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உருவகம் இருக்கு.
இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன், நம்ம உடம்பு முழுக்க கோடிக்கணக்கான சின்ன சின்ன பூட்டுக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம எடுத்துக்கிற ஒவ்வொரு மருந்தும் அந்த கோடிக்கணக்கான பூட்டுக்கள்ல ஒரு குறிப்பிட்ட பூட்டை திறக்கிறதுக்காகவோ இல்ல மூடுறதுக்காகவோ பிரத்யேகமா செஞ்ச ஒரு சாவி மாதிரி. இந்த பூட்டும் சாவியும் சரியா பொருந்துறதுல தான் மருந்துகளோட மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு.
நம்ம உடம்புல இருக்கிற இந்த பூட்டுகள் பெரும்பாலும் புரோட்டீன்கள் தான். இதுல நாலு முக்கியமான வகைகள் இருக்கு. முதல்ல சிக்னலுக வாங்குற ஏற்பிகள், அதாவது ரிசெப்டார்ஸ். ரெண்டாவதா உடம்புல நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை வேகப்படுத்துற நொதிகள், அதாவது என்சைம்ஸ். உதாரணத்துக்கு கொலஸ்ட்ராலை குறைக்கிற ஸ்டாட்டின் மருந்துகள் இருக்கு இல்லையா, அது இந்த நொதிகளை தான் குறிவைக்குது. மூணாவதா பொருட்களை செல்லுக்கு உள்ளேயும் வெளியேயும் கொண்டு போற கடத்திகள், அதாவது டிரான்ஸ்போர்ட்டர்ஸ். டிப்ரெஷனுக்கு கொடுக்கிற எஸ்எஸ்ஆர்ஐ மருந்துகள் இந்த வகையைச் சேர்ந்ததுதான். கடைசியா அயனி வழித்தடங்கள், அதாவது அயான் சேனல்ஸ். பெரும்பாலான மருந்துகள் இந்த நாலுல ஒன்னு தான் டார்கெட் பண்ணுது.
இந்த நாலு வகை பூட்டுக்கள்ல ஏற்பிகள், அதாவது ரிசெப்டார்ஸ் தான் மருந்துகளோட ஒரு ஹாட் ஃபேவரட் டார்கெட்னு சொல்லலாம். நம்ம உடம்புல ஒரு செல்லிலிருந்து இன்னொரு செல்லுக்கு செய்திகளை பரிமாறிக்கிறதுக்கு இயற்கையாவே இந்த ஏற்பிகள் இருக்கு. மருந்துகள் என்ன பண்ணுதுன்னா, இந்த சிஸ்டத்துக்குள்ள நுழைஞ்சு ஒரு மாதிரி அதை ஹைஜாக் பண்ணி தனக்கு வேண்டிய வேலையை செஞ்சுட்டு போகுது.
எல்லா பூட்டும் ஒரே மாதிரி இருக்குமா என்ன? கண்டிப்பா இல்ல. அதே மாதிரி தான் இந்த ஏற்பிகள்லயும் ஜிபிசிஆர், அயன் சேனல்னு பல மாடல்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் வேலை செய்யற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா அந்த அடிப்படை பூட்டு சாவி கான்செப்ட் மட்டும் மாறவே மாறாது.
சரி, ஒரு சாவி பூட்டுக்குள்ள போனா மட்டும் போதுமா? அது எவ்வளவு கச்சிதமா பொருந்துது? அதை திருப்ப முடியுதா? பூட்டை துறக்குதா? இல்ல பூட்டுக்குள்ளேயே உடைஞ்சு போகுதா? இதெல்லாமே ரொம்ப முக்கியம் இல்லையா? வாங்க, ஒரு நல்ல சாவிக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணும்னு பாப்போம்.
முதல்ல பிணைப்பு நாட்டம், அதாவது அஃபினிட்டி. இத ஒரு காந்த ஈர்ப்பு மாதிரி நினைச்சுக்கோங்க. மருந்துக்கும் அதோட டார்கெட்டான அந்த பூட்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கெமிக்கல் அட்ராக்ஷன் தான் இது. அஃபினிட்டி அதிகமா இருந்தா அந்த சாவி பூட்டுக்குள்ள ரொம்ப கச்சிதமா டைட்டா பொருந்துதுன்னு அர்த்தம்.
அடுத்தது வீரியம், அதாவது போட்டன்சி. இது ரொம்ப சிம்பிள். ஒரு வேலையை முடிக்க எவ்வளவு மருந்து தேவைப்படுதுங்கிறது தான் வீரியம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மருந்துக்கு வீரியம் அதிகம்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லான நல்ல மருந்துன்னு அர்த்தம் கிடையாது. குறைஞ்ச டோஸ்லயே அது வேலை செய்யும், அவ்வளவுதான்.
இந்த மூணுல செயல்திறன், அதாவது எஃபிகசி தான் மருத்துவ ரீதியா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் தெரியுமா? ஏன்னா ஒரு மருந்து அதிகபட்சமா எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்கிறத இதுதான் முடிவு பண்ணுது. யோசிச்சு பாருங்களேன், சாவி பூட்டுக்குள்ள பொருந்துனா மட்டும் போதுமா? பத்தாது. அது பூட்டை எவ்வளோ நல்லா திருப்பி கதவை திறந்து அதோட வேலையை செய்ய வைக்குதுங்கிறது தானே முக்கியம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, அஃபினிட்டினா சாவி எவ்ளோ சரியா பொருந்துது, போட்டன்சினா வேலையை முடிக்க எவ்ளோ சாவி தேவைப்படுது, எஃபிகசினா சாவி எவ்ளோ சூப்பரா பூட்ட திருப்புது. இந்த மூணு விஷயங்களும் தான் ஒரு மருந்தோட மொத்த திறமையையும் தீர்மானிக்குது.
ஓகே, இப்ப சாவிகள்ல ரெண்டு முக்கியமான வகை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சில சாவிகள் பூட்டை திறந்து ஒரு ஆக்ஷனை ஆரம்பிச்சு வைக்கும். ஆனா சில சாவிகள் பூட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு அதை அடைச்சிடும். வேற எந்த சாவியையும் உள்ளேயே விடாது.
இதுக்கு பேர் தான் அகோனிஸ்டுகள் மற்றும் ஆன்டகோனிஸ்டுகள். அகோனிஸ்டுகள் ஒரு ஹீரோ மாதிரி பூட்டை பிணைச்சு அதை ஆக்டிவேட் பண்ணி ஒரு நல்ல வேலையை ஆரம்பிச்சு வைக்கும். ஆனா ஆன்டகோனிஸ்டுகள் ஒரு வில்லன் மாதிரி பூட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கும், ஆனா பூட்டை திறக்காது. சும்மா பிளாக் பண்ணி ஹீரோ சாவைய உள்ள வராம தடுத்துடும்.
ஆனா கதை இத்தோட முடியல. இதுலயே இன்னும் சில நுணுக்கமான வகைகள் இருக்கு. ஃபுல் அகோனிஸ்ட் ஒரு மாஸ்டர் கீ மாதிரி நூறு பர்சன்ட் முழுமையான வேலையை செய்யும். பார்ஷியல் அகோனிஸ்ட் ஒரு மாதிரி ஆட்டம் காட்டுற சாவி மாதிரி முழுசா வேலை செய்யாது, ஒரு பாதி வேலையை தான் செய்யும். காம்படிட்டிவ் ஆன்டகானிஸ்ட் பூட்டை கொஞ்ச நேரத்துக்கு பிளாக் பண்ணும். ஆனா நம்ம கிட்ட நிறைய ஹீரோ சாவிகள் இருந்தா அதை விரட்டி அடிச்சிடலாம். ஆனா நான் காம்படிட்டிவ் ஆன்டகானிஸ்ட் இருக்க, அது ரொம்ப டேஞ்சரஸ். அது பூட்டுக்குள்ளேயே நிரந்தரமா உடஞ்சு மாட்டிக்கிற சாவி மாதிரி.
இங்க தான் ஒரு ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு முழு அகோனிஸ்ட், அதாவது ஒரு ஹீரோ இருக்கும்போது, ஒரு பார்ஷியல் அகோனிஸ்ட், அதாவது அந்த அரைகுறையா வேலை செய்யற சாவி ஒரு வில்லனா மாற முடியும். எப்படின்னா, மாஸ்டர் கீயை வச்சு நீங்க பூட்டை திறக்க முயற்சி பண்ணும்போது யாராவது அந்த ஆட்டம் காட்டுற சாவியை உள்ள போட்டுட்டா மாஸ்டர் கீயால ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் முழு அகோனிஸ்டோட வேலையை இந்த பார்ஷியல் அகோனிஸ்ட் தடுத்து ஒரு ஆன்டகோனிஸ்டா செயல்பட முடியும்.
சரி, இது வரைக்கும் ஒரு பூட்டு ஒரு சாவின்னு மூலக்கூறு லெவல்ல பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி ஒரு முழு மனுஷ உடம்புக்கு இது எப்படி பொருந்தும், அதாவது சரியான மருந்தளவை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஒரு மருந்து எவ்வளோ பாதுகாப்பானதுன்னு கண்டுபிடிக்க சிகிச்சை குறியீடு, அதாவது தெரபியூட்டிக் இண்டெக்ஸ்னு ஒன்னு பயன்படுத்துறாங்க. இது ரொம்ப சிம்பிள். ஒரு மருந்து வேலை செய்ய தேவையான அளவுக்கும் அதே மருந்து நமக்கு ஆபத்தா விஷமா மாறுற அளவுக்கும் நடுவுல எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குன்னு சொல்றதுதான் இந்த குறியீடு.
உதாரணத்துக்கு பென்சிலின் மாதிரி மருந்துகளுக்கு இந்த சிகிச்சை குறியீடு ரொம்ப அதிகம். அதாவது நல்ல டோஸுக்கும் ஆபத்தான டோஸுக்கும் நடுவுல ஒரு பெரிய சேஃப்டி கேப் இருக்கு. அதனால தான் அது ரொம்ப பாதுகாப்பான மருந்து. ஆனா வார்ஃபரின் மாதிரி சில மருந்துகளுக்கு இந்த இடைவெளி ரொம்ப ரொம்ப குறுகலா இருக்கும். ஒரு மில்லிகிராம் அளவு மாறினா கூட பெரிய ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. இதனால தான் இந்த மாதிரி மருந்துகளை டாக்டர்ஸ் ரொம்ப கவனமா கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன் ஒரே டோஸ் மருந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யறதில்ல? அதுக்கு காரணம், நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஒரு தனி உலகம். நம்மளோட மரபணுக்கள் வேற, நம்ம வயசு, எடை, வாழ்க்கை முறைன்னு எல்லாமே வேற. காலப்போக்குல நம்ம உடம்பு மருந்துக்கு பழகிடும். இதனால தான் ஒருத்தருக்கு சரியா வேலை செய்யற டோஸ் இன்னொருத்தருக்கு வேலை செய்யாம போகலாம். சில சமயம் ஆபத்தான விளைவுகளை கூட ஏற்படுத்த.
அப்போ இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. ஒவ்வொருத்தரோட உடம்புல இருக்கிற பூட்டுகளும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறப்போ எதிர்கால மருத்துவத்தோட உண்மையான சாவி எதுவா இருக்கும்? ஒருவேளை ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பூட்டுகளுக்கும் தகுந்த மாதிரி அவங்க அவங்களுக்காகவே பிரத்யேகமா சாவிகளை உருவாக்குறது தான் அடுத்த கட்ட மருத்துவமா இருக்குமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?